ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உதிரி உதிரியாக தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வெஜ் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும் அண்ட் ஈஸியாக பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். 1/4 கிலோ அரிசி வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். ஆனியன் அண்ட் தக்காளி ரெண்டுமே கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குக்கர் எடுத்து வச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் ரொம்ப குக் பண்ணக்கூடாது, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். அதுக்கப்புறமே கட் பண்ண டொமேட்டோவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன். நல்லா குக் பண்ணிக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா அது மட்டும் தான் ஆட் பண்ணுறோம். அண்ட் கருவேப்பிலை, புதினா நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவு வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க அரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு 1.5 கப் அளவில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டு கரெக்டாக ஒரு விசில் தான் வச்சுருக்கேன். ஒரு விசில் வச்சோடனே நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். பாருங்கள், இந்த உதிரி உதிரியாக இருக்குது. டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது.